ரயில்வே ஓய்வூதியர்களின் சுகாதார பிரச்சினைகள், அரசு நடவடிக்கைக்கு அழைப்பு. வயதான மக்கள்தொகையை நோக்கி மக்கள்தொகை மாற்றத்தைக் காணும் ஒரு நாட்டில், மூத்த குடிமக்கள், குறிப்பாக ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர்களின் அவலநிலை, உடனடி கவனம் தேவைப்படும் தீவிர கவலைக்குரிய விஷயம். ரயில்வே அமைச்சகம், இந்திய அரசின் உயர்தர சுகாதார சேவைகள் வாக்குறுதிகள் இருந்தபோதிலும், சமீபத்திய சம்பவங்கள் இந்த ஓய்வு பெற்றவர்கள் மீதான புறக்கணிப்பு மற்றும் அலட்சியத்தின் கொடூரமான படத்தை வரைகின்றன. கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ஐநா அறிக்கையின்படி, இந்தியாவின் முதியோர்களின் எண்ணிக்கை வரும் ஆண்டுகளில் கணிசமாக அதிகரிக்கும். ரயில்வே ஓய்வு பெற்றவர்கள் இந்த மக்கள் தொகையில் பெரும் பகுதியை உருவாக்குகின்றனர். எவ்வாறாயினும், இந்த ஓய்வு பெற்றவர்களில் பலர் மருத்துவ உதவியை நாடும்போது எதிர்கொள்ளும் உண்மை, வாக்குறுதியளிக்கப்பட்ட தரத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. இரண்டு சமீபத்திய சம்பவங்கள் ரயில்வே ஓய்வு பெற்றவர்கள் சுகாதார சேவைகளை அணுகுவதில் எதிர்கொள்ளும் வேதனையான அனுபவங்களை எடுத்துக்காட்டுகின்றன. முதல் நிகழ்வாக, ஓய்வு பெற்ற மூத்த பிரிவு பொறியாளரான திரு. ஸ்வபன் குமார் ராய், தீவிர மருத்துவ அவசர நிலையில் தன்னைக் கண்டறிந்து, குர்கானில் உள்ள ஆர்ட்டெமிஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். NER Umeed அட்டையின் கீழ் ரொக்கமில்லா சிகிச்சைக்கு உரிமை பெற்றிருந்தாலும், அதிகாரத்துவ தடைகள் மற்றும் அலட்சியத்தால் அவரது குடும்பம் அதிகப்படியான மருத்துவச் செலவுகளால் சுமையாக இருந்தது. இதேபோல், சென்னை மண்டல ரயில்வே மருத்துவமனையில் திரு. சர்மாவின் சோதனையானது ரயில்வே ஓய்வூதியர்களுக்கான சுகாதார வசதிகளை பாதிக்கும் முறையான சிக்கல்களை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. ஒரு தனியார் வார்டில் பணமில்லா சிகிச்சைக்கு உரிமையிருந்த போதிலும், திரு. சர்மா மருத்துவமனை ஊழியர்களிடமிருந்து தரக்குறைவான கவனிப்பையும் விரோதத்தையும் எதிர்கொண்டார். முறையான பராமரிப்புக்கான அவரது முறையான முறையீடு அதிகாரத்துவ சிவப்பு நாடா காரணமாக நிறைவேற்றப்படவில்லை. அவர் தனது சொந்த செலவில் ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த இரண்டு சம்பவங்களும் தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் மட்டுமல்ல, நாடு முழுவதும் உள்ள ரயில்வே ஓய்வூதியர்களை பாதிக்கும் ஒரு பெரிய பிரச்சனையின் அடையாளமாக உள்ளன. எஸ்ஸொரு காலத்தில் ரயில்வே ஆண்கள் மற்றும் பெண்கள் என்று பெருமையுடன் நாட்டிற்கு சேவை செய்த ஓய்வு பெற்றவர்கள், இப்போது தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த அதே அமைப்பால் கைவிடப்படுகிறார்கள். ரயில்வேயின் மூத்த குடிமக்களின் உடல்நலம் மற்றும் நலனைப் பாதுகாக்க இந்திய அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுக்குமா என்ற கேள்வி இப்போது எழுகிறது.
Bharat Pensioners Samaj போன்ற முக்கிய ஓய்வூதியதாரர் அமைப்புகள் இந்த பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்தியுள்ளன. இருப்பினும் உறுதியான நடவடிக்கை தெளிவாக இல்லை. ரயில்வே அமைச்சகமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இந்த முறையான தோல்விகளை நிவர்த்தி செய்து, ரயில்வே ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு தகுதியான மருத்துவ பராமரிப்பு மற்றும் ஆதரவை பெறுவதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம். அதிகாரத்துவ செயல்முறைகளை நெறிப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். ரயில்வே வாரியத்தால் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ள பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறைகளை கடைபிடிப்பதை உறுதி செய்து, ரயில்வே ஓய்வு பெற்றவர்களின் உடல்நலம் மற்றும் கண்ணியத்தை புறக்கணித்தற்கு பொறுப்பானவர்களை பொறுப்பேற்க வேண்டும். முதியோர்கள் சமூகத்தின் முக்கிய அங்கமாக இருக்கும் எதிர்காலத்தை நோக்கி இந்தியா நகரும்போது, அதன் மூத்த குடிமக்களுக்கு, குறிப்பாக அர்ப்பணிப்புடனும் தியாகத்துடனும் சேவையாற்றியவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் பொறுப்பாகும். குறைவானது அவர்களின் சேவைக்கு துரோகம் மற்றும் நமது கூட்டு தார்மீக பொறுப்பின் தோல்வி. நன்றி. தயவு செய்து எங்கள் சேனலை குழு சேரவும். பாரத் ஓய்வூதியர் சங்கம் ஜிந்தாபாத்.